பொது அறிவு கேள்வி பதில். உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு எது? சிங்கம், யானை, குதிரை, நீலத்திமிங்கலம். சரியான விடை நீலத்திமிங்கலம். உலகிலேயே மிகவும் வேகமாக ஓடும் விலங்கு எது? கரடி, புலி, சீட்டா, முயல். சரியான விடை சீட்டா. காட்டின் அரசன் என்று அழைக்கப்படும் விலங்கு எது? சிறுத்தை, ஓநாய், சிங்கம், யானை. சரியான விடை சிங்கம். நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய விலங்கு எது? ஆமை, முதலை, நீர் யானை, சுறா. சரியான விடை முதலை. கடல் விலங்குகளில் பால் கொடுக்கும் விலங்கு எது? திமிங்கலம், கடல் குதிரை, டால்பின், ஜெல்லிமீன். சரியான விடை திமிங்கலம். பாலைவனத்தின் கப்பல் என்று கூறப்படும் விலங்கு எது? நாய், குதிரை, ஒட்டகம், கரடி. சரியான விடை ஒட்டகம். உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு எது? கங்காரு, ஒட்டகச்சிவிங்கி, கொரில்லா, யானை. சரியான விடை ஒட்டகச்சிவிங்கி. தன் வாலை வெட்டி தப்பித்துக் கொள்ளும் விலங்கு எது? குரங்கு, பல்லி, பச்சோந்தி, மான். சரியான விடை பல்லி. பனிப்பகுதியில் வாழும் விலங்கு எது? ஒட்டகம், பென்குயின், ஓநாய், துருவக்கரடி.
சரியான விடை துருவக்கரடி.